ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நம்ம Pondicherry யில் வந்து தில்லானா தில்லானா மனோ சார் ப்ரோக்ராம் வந்து நடக்குது. அதுக்காக கச்சேரி கூட்டலாம்னா இவங்க பாருங்க ஃபேமிலியோட என்ன பண்ணுறாங்கன்னு.
சோ ஆல்மோஸ்ட் எல்லாருமே வைபுக்கு வந்தாச்சு.
எல்லாம் வந்து பிரியாணி சாப்பிட்டு இருக்காங்க.
சோ வைப ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
கட்டின்னு வந்து சிக்கன் பிரியாணியம்மா.
வைப்னா என்ன அப்படின்னு அடுத்து பாட போற பாட்டை கேட்டா உங்களுக்கே தெரியும். சோ அதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம ஒரு விஷயத்த மறந்துட்டோம் விஷ்ணு.
நான் கச்சேரி கூப்பிட்டா முதல்ல பிரியாணி தான் எடுத்துட்டு வருவீங்க. ஆ பசிக்குமா?
பாத்தீங்களா, இததான் மறந்துட்டோம்.
அதாவது அவர் இன்னும் தொடங்க கூட இல்லை, அதுக்குள்ள உங்களுக்கு பிரியாணி எதுக்காகம்மா அவசர அவசரமா இப்போ பிரியாணி சாப்பிட்றீங்க?
என்னன்னா ஆடியோ செக் பண்ணணும் அப்படின்னா அந்த அண்ணாலாம் என்ன பண்ணுவாங்க?
சாப்பிட்டுட்டு கட்ஸா பார்ப்போம்.
ஆ இன்ட்ரெஸ்டாக பார்ப்பீங்களா? சரி, எனக்கும் கொஞ்சம் பிரியாணி கொடுங்க.
சோ வந்து
உங்களுக்கு கிடையாது.
ஏய் கொடுங்க கொடுங்க, லெக் பீஸ் வச்சு கொடுங்க.
கண்டிப்பா வந்து இந்த தொழில்நுட்ப கோளாறு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எதுலயுமே வந்து நம்மளால நிவர்த்தி பண்ணவே முடியாது.
ஆ
சோ அதேதான் இப்போ நடந்திருக்கு. சோ ஆடியோ அண்ணாலாம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் செக் பண்ணுவாங்க.
இந்த பீஸா? ஒரு பீஸ் வச்சு கொடுமா, லெக் பீஸா வைமா.
அடுத்து வந்து நம்ம பேண்ட் எல்லாம் வந்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த பேண்ட் எல்லாம் எப்படி கரெக்டா டியூன் பண்ணி வச்சிருக்கோமா அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து விஷ்ணு ஏதோ பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க.
லெக் பீஸ் இல்ல.
ஆடியன்ஸோட பல்ஸ் செக் பண்ணணும் அப்படின்னு விரும்புறாங்க.
நீங்க பாட்டுக்கு யாருக்கு
ஃபர்ஸ்ட் தூங்கிட்டு இருக்கவங்க, யாரும் தூங்கல, எல்லாரும் வந்து பக்கா வைப்ல இருக்கிறாங்க அப்படின்றது வந்து தெரிய வருது.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, லெக் பீஸ் கேட்டால் இத்தனோண்டு பீஸ் கொடுத்துக்கிறாங்க சிக்கன் பிரியாணி.
சோ ஏன்னா வந்து Pondicherry அப்படின்னு சொன்னா கண்டிப்பா Pondicherry மக்கள் மட்டும் இருக்க மாட்டாங்க.
ஆனால் கச்சேரியில் வந்து உக்காந்துக்கிட்டே சிக்கன் பிரியாணி சாப்பிட்றது சூப்பராக தான் இருக்கு.
பக்கத்து ஸ்டேட், எதிர்த்த ஸ்டேட், வெளியூர்ல இருந்து வந்து நிறைய மக்கள் இருப்பாங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் யாரெல்லாம் இருக்கீங்க?
செம்ம டேஸ்ட்டாக இது சிக்கன் பிரியாணி.
நல்லா தூக்குறாங்க. எஸ், ஆல் ஓவர் தூக்குறாங்க.
நீ தானே செஞ்ச?
சூப்பர். சோ உங்களுக்கு இங்க வந்து நான் இன்னொரு சந்தோஷமான ஒரு விஷயம் சொல்ல போறேன்.
நான் செஞ்சு சூப்பராக இருக்கு.
இங்க
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து ஆடியோ கொஞ்சம் சரியாக விழாதனால உங்களுக்கு நான் வந்து பேக்ரவுண்டில் பேசுகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து கச்சேரிக்கு போகணும் அப்படின்னு சொன்னதுமே முதல்ல இவங்க வந்து யோசனை பண்ணுது, மனோ சார் வராரு, பாட்டுலாம் நல்லா இருக்குமா அப்படின்லாம் யோசனை பண்ணாமல், கச்சேரி போகிறோமா, ஐயோ லேட் ஆகுமே, நம்ம வந்து முதல்ல வந்து சாப்பாடை என்ன கட்டின்னு போகலான்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி சிக்கன் பிரியாணியை வந்து செஞ்சு எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அது எத்தது கூட தப்பு இல்லை. ஆனால் ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 மணி அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்குள்ளேயே வந்து இவங்க வந்து சிக்கன் பிரியாணியை வந்து சாப்பிட்டது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஓவராக தான் இருக்குது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்களுக்கு எப்படி ப்ரோக்ராம் போகுதுன்னு காட்டுறேன்.
வழங்கும் பாண்டி ராம் சில்க்ஸின் தில்லானா தில்லானா மெகா லைவ் இன் கான்சர்ட்டுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் டைமாக வந்து கச்சேரிக்கு வந்துக்கிறோம். இங்கே வந்து ஃபுட்டு வந்து போட்டிருக்காங்க, ஃபுட் ஸ்டால்லாம் சூப்பரில். ஸோ என்னென்ன ஃபுட் ஸ்டால் இருக்குன்னு அப்படியே பார்க்கலாம். டெல்லி அப்பளம் போடுறாங்க. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கேட் 1, கேட் 2, கேட் 3 இதில் வந்து அழகாக பிரிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து போக போகிறது கேட் 2.
ஸோ வந்து இந்த கேட்டு 2ல் நம்ம வந்து என்ட்ரு ஆகிட்டோம். இங்க பாருங்க. ஆஷிகா எங்கம்மா போற அவசர அவசரமா கச்சேரிக்கா? நேகா எங்க போற அவசர அவசரமா எங்க போற கச்சேரிக்கா? சரி, இதான் வந்து பார்த்தீங்கன்னா கேட் 2. நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம். கிழிச்சு குத்துட்டாங்க.
எனக்கு இந்த வாய்ப்பு தந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம்.
இது வச்சிருமா, இது வச்சு. Thank you. So அந்த ஒத்த வரி தான் என்னால் போட முடியும். ஏன்னா இதுக்கு மேலே போட்டேன்னா காப்பிரைட்ஸ் இஷ்யூ வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவ்வளோதான். நம்ம வந்து ப்ரோக்ராமை சூப்பராக என்ஜாய் பண்ணியிருந்தோம். முக்கியமாக சொல்லணும்னா இந்த ஈவெண்ட்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா யாக்டோ ஈவெண்ட்ஸு. ரொம்பவே வந்து எல்லாமே ஆர்கனைஸ்டாக பண்ணியிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான ஈவெண்ட்டாக எங்களுக்கு இருந்தது. எல்லாரும் நல்லா வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.